Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, சித்திரை மாதம் ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பொய்யாணையிட வேண்டாம். இன்றைய தியான வசனம் லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். என் நாமத்தை கொண்டு பொய்யாணை இடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக. நான் கர்த்தர். தியானம். தேவனாகிய கர்த்தர் என்றும் மாறாதவர் என்பதை கடந்த நாட்களிலே தியானம் செய்தோம். அதாவது, தேவனாகிய கர்த்தர் தாமே பழைய ஏற்பாட்டிலே வேறு விதமாக சிந்தித்தார், புதிய ஏற்பாட்டிலே வேறு விதமாக செயல்படுகிறார் என்று சிலர் தங்கள் அறியாமையினாலே தப்பான எண்ணம் கொண்டிருக்கின்றார்கள். குறித்த காலத்திலே மோசே வழியாக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தபோது கர்த்தர் தாமே பொருத்தனைகளையும் ஆணைகளையும் குறித்து கூறும்போது, ஒருவன் யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படி எல்லாம் செய்ய கடவன் என்று கூறினார் என்ற பிரமாணமானது தம்முடைய ஜனங்கள் உண்மையை உள்ளபடி பேசுவதன் அவசியத்தையும் பேசியதை நிறைவேற்றி முடிப்பதும் எவ்வளவு முக்கியமானதென்பதையும் வெளிப்படுத்தும்படி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய நாமத்தில் பொருத்தனைகளையும் ஆணைகளையும் செலுத்தும்படியாக கூறினார். பொருத்தனைகளும் ஆணைகளும் தேவனாகிய கர்த்தர் பேரில் இடப்படுவதால் அதை தவறாமல் முற்று முழுவதுமாக நிறைவேற்றி முடிக்க வேண்டியதாக இருந்தது. பயபக்தி உள்ளவர்கள் இதன் தாற்பரியத்தை உணர்ந்து தேவ பயத்தோடு தங்கள் வாய்மொழிகளை நிறைவேற்றினார்கள். ஏனையோர்கள் மதத் தலைவர்களால் நிர்பந்திக்கப்படுவார்கள். காலப்போக்கிலே மற்ற சட்டத்திட்டங்களைப் போல இந்த ஒழுங்குமுறையும் அதன் சாரத்தை இழந்து நீதிமன்றங்களிலும் மூப்பர் சங்கங்களிலும் தேவ சபையிலும் வழக்குக்கும் வாதுக்கும் பொய்களை உண்மையைப் போல காண்பிப்பதற்கும் தேவனுடைய நாமத்தின் பேரில் சத்தியம் செய்யவும் ஆணையிடவும் ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஒருவனோடு இன்னுமொருவன் ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளுவதற்கு வானம், பூமி, பலிபீடம், தாய் தந்தையர்களின் பெயர்களையும் சேர்த்து கொண்டார்கள். மனிதர்கள் உண்மையை பேசுவதற்கும் அதை நம்புவதற்கும் இவ்வளவு சிரமமா? நம்முடைய தேவன் இருதயங்களை ஆராய்ந்து மனிதர்களுடைய சிந்தையை அறிகின்றவராயிருக்கின்றார். எனவே இருதயத்திலே உண்மையுள்ளவர்களாயிருங்கள். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற தேவனே, உமக்கு முன்பாக நான் எப்பொழுதும் உண்மையுள்ளவனாக காணப்படும்படி என் இருதயத்திலே வஞ்சகமான சிந்தனைகள் தோன்றாதபடிக்கு காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.